என்னது, நம்ம குடியாத்தத்துல கிட்ஸுக்கான ஒரு இன்டர்நேஷனல் school இருக்கா, அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிற உங்களுக்கான பதிவு தான் இது. மறக்காம வீடியோவை சேவ் பண்ணீங்க. வாங்க டீட்டெயிலா பார்ப்போம்.
இந்த கிட்ஸ் school எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம குடியாத்தம் நம்பர் 10 சின்ன முதலிய தெரு புதுப்பேட்டையில் அமைந்திருக்கும் இந்த யூரோ கிட்ஸ் ப்ரீ ஸ்கூலுக்கு தாங்க. இந்த கிட்ஸ் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ப்ரீ கேஜி, nursery, LKG, UKG ன்னு 4 விதமான கோர்சஸ் எடுக்கிறாங்க.
இந்த பள்ளியை அவங்க உலகத்தரம் வாய்ந்த அளவில் நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியில படிக்கும் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. குறிப்பா அதுல சொல்லணும்னா சிசிடிவி கேமராவை வச்சு எல்லா ரூம்ல இருக்கிற குழந்தைங்களை கண்காணிச்சிட்டு இருக்காங்க.
இதனால் குழந்தைகளின் பாதுகாப்பை பற்றி பெற்றோர்கள் கவலை கொள்ள தேவையில்லை.
இப்போ இந்த ஸ்கூல்ல 2 வயது முதல் 6 வயது உள்ள குழந்தைகள் சேர்க்கை நடைபெறுகிறது. குழந்தைகளின் படிப்பு, விளையாட்டு, நல்ல பழக்க வழக்கம் இப்படி எல்லாமே சொல்லி தராங்க. சிறு குழந்தைகள் விளையாடும் போது கூடவே இருந்து கண்காணிக்கிறாங்க.
அது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த விடுமுறையில உங்க வீட்டு பிள்ளைகளுக்காக சம்மர் கேம்ப்னு புதுசா ஆரம்பிக்கிறாங்க.
மேலும் விவரங்களுக்கு ஸ்கூலோட அட்ரஸையும் கான்டாக்ட் நம்பரையும் நாங்க வீடியோல கொடுக்குறோம். ஒன் டைம் கால் பண்ணி செக் பண்ணீங்க. நாங்க இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.